திராவிட மாடல் அரசின் தலைமகனாம் தாயுமானவரான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிஞ்சு குழந்தைகளில் சிலரிடம் உரையாடிய வேளையில் அவர்கள் காலை உணவின்றி பள்ளிக்கு வருவதை அறிந்து மனம் கசிந்துருகினார். சிறு குழந்தைகள் பசியால் வாடிடவோ படிப்புக்கு பசி ஒரு தடையாக இருந்திடவோ கூடாது என்று மனிதநேயத்துடன் சிந்தித்தார். சிந்தனையின் விளைவாக அவர் மனதில் உதித்த திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். குழந்தைகள் பசியின்றி பயிலவும், பெற்றோரின் சுமையை குறைக்கவும், குழந்தைகளின் பசி பொறுக்க மாட்டாத தாய்மார்களின் மனக்குறையை போக்கவும் வாராது வந்த மாமணி போன்ற திட்டம் இது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஏழு அன்று சட்டமன்ற பேரவையில் இத்திட்டம் குறித்து அறிவித்தார்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு இனிமேல் காலை நேரத்தில் சிற்றுண்டி வழங்கப்படும்.
தொடர்ந்து அரசாணையும் வெளியிடப்பட்டது. அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கு சத்தான சிற்றுண்டி வழங்க வழிவகை செய்தது இத்திட்டம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று.